அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல், குறைந்த கட்டணத்தில் மக்கா முழுவதும் மக்காவுடைய இந்த சொகுசு பேருந்தில் எப்படி பயணம் செய்வதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலான மக்கள் மக்காவில் பல இடங்களுக்கு போகிறதுக்கு டாக்ஸியை பயன்படுத்துவாங்க. ஆனால் சவுதி அரசாங்கம் மக்கா முழுவதும் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் செல்ல இந்த மக்கா பஸ் சர்வீஸை அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இந்த பஸ் சர்வீஸ் ஆரம்பத்தில் இலவசமாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு வந்து கட்டணம் மாதிரி வசூலிக்கிறாங்க. இந்த பஸ் சர்வீஸ் டாக்ஸியோட ஒப்பிட்டு பார்க்கும்போது குறைந்த கட்டணம் தான். நாலு ரியால், அஞ்சு ரியால், ஆறு ரியால் இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இந்த பஸ் சர்வீஸ் இருக்குது. இந்த பஸ்ஸில் பயணம் செய்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஆப்பில் வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம், அப்படி இல்லாட்டி நம்ம கேஷாக கொடுத்து டிக்கெட் வாங்கிக்கலாம். ஹரமை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேஷன்லையுமே டிக்கெட்டை சேல் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க. ஹரமை தாண்டி மற்ற பகுதிகளில் ஆள் இருக்க மாட்டாங்க. அதனாலே நீங்கள் ஹரம்லேயே வந்து அப் அண்ட் டவுன் டிக்கெட் வாங்கிக்கணும்.